Friends, welcome to BRV Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ரசப்பொடி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: 3 டம்ளர் தனியா, 1 டம்ளர் மிளகா வத்தல், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டம்ளர் துவரம்பருப்பு, 1 டம்ளர் மிளகு, 1 டம்ளர் ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. ஒரு தாம்பால் எடுத்துட்டு இருக்கேன், ஒரு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் மிளகு போட்டுக்கலாம், ஒரு டம்ளர் துவரம்பருப்பு போட்டுக்கணும், ஒரு டம்ளர் ஜீரகம் போட்டுக்கலாம், 3 டம்ளர் தனியா, 1 டம்ளர் வத்தல், மிளகா வத்தல், கடுகு,
1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் கலந்து வெயிலில் நல்லா காய வைக்கணும். காய வச்சு மிஷினில் நர நர நரன்னு திரிச்சுன்னு வரணும். அப்படி இல்லைன்னா மழை காலமாக இருந்தால் லைட்டாக இழுப்பு சட்டியில் நல்லா சூடு பறக்க வறுத்துக்கணும். வறுத்து திரிச்சு வச்சுன்ட்டா இது ஒரு மாதம் முடிய வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டாச்சு. இப்போ இதை வெயிலில் வச்சு நம்ம திரிச்சுன்னு வந்துடணும். அவ்வளோதான், நம்ம நர நரன்னு திரிச்சுன்னு வந்தாச்சு. நீங்கள் திரிக்கும் போது காய வச்சு கருவேப்பிலையை திரிச்சிடணும். நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலேயே இப்படி ரசப்பொடி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இப்படி திரிச்சதுக்கு அப்புறம் ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுக்குங்க. Thanks for வாட்சிங்.